நாங்கள் சும்மா இருந்தோம்.
ஆ ஆ
மந்தியில் வைக்கிற வண்டியில் இளமரம் காமரம் வாழை ஊசித்துற மாதிரி பேசுகிற, கத்தி கத்தி பேசுவாங்க.
ஆ
என்னடா கத்தி கத்தி பேசுகிறாங்க? நீ மட்டும் என்ன பண்ண? இந்த இந்த இதில் இந்த ரெண்டாவது மாநாடு நடத்தும் போது நீ கத்தி கத்தி பேசல.
ஆ இல்லை, நீங்கள் அதே வந்து அண்ணன் சீமானை தான் சொன்னார்னு எடுத்துக்கிறீங்க. இந்த அரசியல் வந்து இந்த மாதிரி விஜய் வந்து விஜய் கட்சிக்காரங்க வந்து அண்ணன் சீமானை விமர்சிக்காங்க, இது எப்படி நான் பார்க்குறேங்க?
அவங்களுக்கு விமர்சிக்கிறதுக்கு இந்த சுற்றுச்சூழலை பற்றி என்னென்னு தெரியாது.
ம்
சுற்றுச்சூழல் பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர்கள்.
ஆ
எங்களுக்கு தெரியும் எப்படின்னா இந்த மண்ணுக்கு எப்படி பாதுகாக்கணும், என்ன செய்யணும்னு. அவர் சுற்றுச்சூழல் ஆதரவாளர் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? அவர் வந்தோடனே வெடி போடுறாரு. முதல் கட்டமாக அதை தவிர்க்கணும். அவர் அதை தவிர்த்துட்டு அவர் ரசிகை குஞ்சுகளுக்கு, தம்பி நான் வந்தால் வெடி போடாதீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு அறிவுரை சொல்லட்டும். அறிவுரை சொல்லிவிட்டு அரசியல் பண்ணட்டும். ஃபஸ்ட்டு அவங்கள வழி நடத்திட்டு தமிழ்நாட்டு மக்களை வழி நடத்தினாங்கன்னு வச்சுங்களேன், சிறப்பாக இருக்கும்.
ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அந்த கட்சிக்காரங்க, அதாவது வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விஜய் ரசிகர்கள்லாம் வந்து தாவேக்கால வந்துட்டாங்க, அதோட அந்த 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 கடுப்புனால தான் வந்து இப்படி சீமானும் சீமான் தம்பிகளும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க கருத்து முன் வைக்கிறாங்க.
இல்லை, அண்ணனோட கொள்கைக்கும் அண்ணனோட தத்துவத்தையும் ஏற்றுக்கிட்டவங்க கண்டிப்பாக உறுதியாக வந்து விஜய் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எதுக்காக இந்த கட்சிக்கு வந்தான், எதுக்கு இப்போ சுற்றுச்சூழல் நான் வந்து வந்திருக்கேன்னா அந்த மண்ணை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்துக்காக நான் வந்து நிற்கிறேன். அவங்களுக்கு என்ன தெரியும்? அவர் ரசிக குஞ்சாக இருந்தவன் அண்ணனோட பேச்சுக்களை ரசித்தவன் மட்டும்தான் போவான். அண்ணன் கூட வந்து பயணித்தாலும் அண்ணனை உணர்வு பூர்வமாக ஏற்றுக்கிட்டவங்க யாருமே வந்து அவங்களோட ரசிகராக இருக்கலாம். நானே மிகப்பெரிய விஜய் ரசிகர். ஆனால் தளபதி படம் இப்போ முத முத வச்சுருங்க, தளபதினு ஒரு படம். அந்த தளபதியில் பகவதினு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை நான் போய் சட்டையெல்லாம் கழட்டி சுற்றிக்கிட்டு இருந்த காலம் அப்போ அப்படி பார்த்தேன் படம். ஆனால் அவர் அரசியலுக்கு வரையில் அவரை ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு அவரை ரசிகரை வழிப்படுத்திட்டு தான் மக்களை அடுத்து வந்து மண்ணை பாதுகாக்கிறது மற்ற விஷயங்களை செய்ய முடியும். அவர்
ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க, ஏன் வந்து இப்போ வந்து விஜய் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது? உங்களோட எதிரி வந்து பாஜக திமுகவும் தானே, நீங்கள் என்ன இப்போ அந்த அந்த கோர்ட்டு கொள்பாடை விட்டு அப்படியே வந்து டிவி கேஸ் எடுத்து திரும்பிட்டீங்களே அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க.
அது நான் வந்து எப்படின்னா சொல்கிறதுனா, இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து 2026ங்கிறது ஒரு போர்க்கால, சரியான போர்க்காலம். இந்த நேரத்தில் வந்து 19லேயும் அப்படி இதே மாதிரி தான் வந்தாங்க. கமலஹாசன் வந்தார். வந்து இருந்த ஓட்டுகளை பிரித்து விட்டுட்டு அதுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு போயிட்டு இன்றைக்கி கொண்டு போய் திமுகவில் சேர்த்துட்டாரு.
ம்
இதே மாதிரி தான் இவர் 29 வரைக்கும் இருப்பாரா? 29 எலெக்ஷன் வரைக்கும் தனிச்சு நிற்பாரா? அதான் எங்களோட கேள்வி.
இல்லை, தனித்து நிற்பாருங்க தாண்டிட்டு இந்த பொது எதிரியாக இருக்காங்க பாஜகவும் திமுகவும். இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்து அவங்கள அடிக்க பார்த்துட்டு உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்களே அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, எங்களோட ஒத்து வரவே மாட்டார் அவர்.
இல்லை, அவ ஒத்து வர்றங்கிறத தாண்டிட்டு இப்போ திமுகவை எதிர்க்கிறாங்க, திமுகவை வீழ்த்த முயற்சி பண்ணுறாங்கிறதுக்கு நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யாட்டி கூட அவங்கள
இல்லை, இவரே திமுகவோட பி டீம் தானே இவர்.
இவரே திமுகவுடைய பிடிஎம் தான்.
ஆனால் வந்து அண்ணன் சீமான் வந்து குறிப்பாக போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தது பிறகு தான் இந்த மாதிரி மேடைகளில் வந்து டிவிக்கு போடுறாங்க, தளபதி தளபதினு கத்துறாங்க அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறாங்கன்னு விமர்சகர்லாம் சொல்கிறாங்க.
அண்ணன் போய் பார்த்தா எதுக்கு பார்த்தாங்க? அவங்க அண்ணனோட மரணத்தை போய் மரணத்துக்காக கேட்கறதுக்கு தான் போனார். இது எல்லா பேரும் இல்லை. என்னுடைய தகப்பன் போன வருடம் இறந்துட்டார், தகப்பன் இறந்துட்டார். என்னை சார்ந்தவங்க நிறையா பேர் வந்து அவன் எதிர்கட்சிக்காரவங்க, எனக்கு பிடிக்காதவங்கன்னா வருத்தம் செஞ்சாங்க. அது வந்து இயல்பு, அது மனித நம்மளோட தமிழர்களுடைய பண்பு.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, குறிப்பாக திமுக பாஜகவை எதிர்க்கிறத விடையும் விஜயை தான் அண்ணன் சீமான் எதிர்க்கிறாரு அப்படிங்கிறாங்க.
அப்படி சொல்லவே முடியாதுண்ணே. எங்கள் அண்ணன் வந்து அவர் யாரை எப்போ அடிக்கணுங்கிறது கரெக்டாக தெரியும், கரெக்டாக அடிப்பார்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
எனது பெயர் ஜாக்கீர் சொன்ற ஓம் முருகா, வயது 60, சென்னை சோழிங்கர் தொகுதி, சைதாப்பேட்டை பாராளுமன்ற தொகுதி.
ம் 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 ஏன் விஜய் எதிர்க்கிறீங்க?
என்ன எனது அலைபேசி எண் 8056 88 23 88.
ஆ
ஃபோன் பண்ணி கேட்டுங்க சொல்கிறேன்.
சரி, ஏன் விஜய் எதிர்க்கிறீங்க?
நாங்கள் விஜய் நாங்கள் அவரை எதிர்க்கல.
ஆ
விஜய் தொண்டர்களாங்க அந்த பிள்ளைங்களாம் எதிர்க்கல.
ஆ
இது அரசியல் ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம், அவங்களுடைய கொள்கைகளை எதிர்க்கிறோம்.
சரி. ஆனால் வந்து விஜயை பார்த்து பயந்துட்டார் சீமான் அப்படிங்கிறாங்களா?
தமிழனுக்கு பயன்றதே கிடையாதுங்க. தமிழனுக்கு பயன்றது தெரியாது சரிங்களா?
ம்
கிடையாது. என்ன அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
ம்
அன்பா இருந்தா பண்பா இருப்பான், பண்பா இருந்தா பாசமா இருப்பான்.
இல்லை, தம்பி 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 தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து டப்புன்னு எதிர்க்கிறீங்களே.
அப்ப தம்பி தம்பி சொல்றதுமில்ல, அவர் கொள்கையை சொல்ல மாட்டாரு.
ஆ ஆ
நாங்கள் தம்பி தம்பி கொள்கையை சொல்லணும்னா சொல்ல மாட்டாரு. சொல்லுவேன் சொல்லுவேன் 2 வருஷம் ஆகும் சொல்லுவேன்னு சொல்லியிருந்தாரு. 2 வருஷம் சொல்லும்போது திராவிடம்னாரு. ஆனால் தம்பி நீங்கள் போயிட்டான்.
அவர் கட்சியில் கொள்கையை சொல்கிறாரு, சொல்லாமல் போகிறாரு. நம்ம வந்து திமுக தான். நீங்கள் எதுக்கு அவங்க கட்சியோட கொள்கையை கேட்குறீங்க?
கொள்கையை சொல்லணும், சொன்னா தான் நம்ம கூட்டி சேர்க்கணுமா வேணாமா என்ன?
வேண்டாம், அவங்க உங்க கூட வர்றேன்னு சொல்லல, அவங்க கொள்கை எதுவாக இருந்துட்டு போட்டுமே,
அது எப்படிங்க நல்லவன் கூட சேர முடியும், கொலகாரன் சேர முடியுமா, கொள்ளையடிக்கவன் சேர முடியுமா?
நீங்கள் சேர வேண்டாம். நான் என்ன கேட்குறேன், தவெக கூட சேர வேண்டாம், அவங்க ஏதோ கொள்கையாக இருந்துக்கிட்டும் நீங்கள் எதுக்கு அது?
இல்லை நாங்கள் ஏன் கூட சேர போகிறோம்? நாங்கள் யார்ட்டும் சேர மாட்டோமே.
ஆ சரி.
நாங்கள் யாரும் சேரணும் கூப்பிடல.
ஆ
நம்ம வேலையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஒரே நிமிஷம் சொன்னேன். இது எப்படி மறைச்சிருங்க. தலைவரை மறைச்சிருங்க.
நம்ம வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக நீ ஒரு பாயில பயணிப்போ, நாங்களா கூப்பிட கொண்டு கூப்பிட மாட்டேன் இந்த காலத்துல.
ஆ ம்
அப்படிலாம் சீமா சொல்ல கூட்டுற வார்த்தையை சொல்லலை. என்னைக்காவது கூட்டுன்னு சொல்லியிருக்காரா?
கூட்டணி சொல்லல, அப்புறம் எதுக்கு அவங்களை விமர்சிக்கீங்க?
இல்லை விஜய் அவர்களே வாங்க கூட்டு சேருன்னு சொல்லிருக்காரா? அப்படி சொல்லவே இல்லையே.
இல்லை,
வாங்க நீங்கள் பக்கம் தனி பாயில பக்கம், நாங்கள் எங்கள் பக்கத்தில் வரோம்.
ஏன் விமர்சிக்கீங்க? விமர்சிங்க, அவங்க என்ன கொள்கையில் இருந்தால் உங்களுக்கு என்ன?
நாங்கள் சும்மா இருந்தோம்.
ஆ ஆ
மந்தியில் வைக்கிற வண்டியில் இளமர காமர வாழை ஊசித்துற மாதிரி பேசுகிற கத்தி கத்தி பேசுவாங்க.
ஆ.
என்னடா கத்தி கத்தி?